இந்த புத்தாண்டில் ஆன்மீக விழிப்பு, உயிர்மை, நமக்குள்ளும் நம்மை சுற்றி நடப்பவற்றையும் ஆன்மீக விழிப்புணர்வோடு பார்க்க துவங்குங்கள். 2026 உங்களுடைய ஆன்ம விழிப்பிற்காக, உயிரை உயிர்ப்பிப்பதற்காக, உங்களுடைய தனிப்பட்ட ஆன்ம விழிப்புக்காக, உங்கள் உயர்வுக்காக செலவிடுங்கள். இந்த 2026 உங்களுக்குன்னு எடுத்து வச்சிருங்க, போதும். யார் யாருக்காக வல்லாமோ உழைச்சது, ஓடுனது, அலைஞ்சது, அழிஞ்சது போதும். இந்த 2026 உங்களுக்கு உங்கள் உடல் நலத்தை மேம்படுத்துவது, உங்க உடலை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்தை சரியானதாக, முழுமையானதாக ஆக்குங்கள். அப்ப தானாவே உங்கள் உடலை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்து முழுமையானதாக ஆனாலே உங்களை அறியாமலேயே நீங்களே காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு யோகா பண்ண வந்துருவீங்க. பிரம்ம முகூர்த்தத்துல தூங்கக்கூடாது. என்னுடைய பயாலாஜிக்கல் கிளாக் பர்ஃபெக்டா வேலை செய்யணும். அதோட இணைந்து என்னுடைய உடம்பையும் உடம்பின் செயல்கள், வாழ்க்கை முறையை அலைன் பண்ணிக்கணும் அப்படின்னு கரெக்டா சனாதன ஹிந்து தர்மத்தின் மரபு வாழ்க்கை முறைகளான பிரம்ம முகூர்த்தத்தில் யோகமும் பூஜையும் தியானமும், சூரியன் எழுந்த பிறகே உண்பது, சூரியன் சாய்ந்த பிறகு உண்பதில்லை, மாமிச உணவு நார்மல் உணவாக மாறக்கூடாது. உங்களுடைய உடல், மனம், உயிர் இவைகளை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்துக்கள் முழுமையானதாகவும் சரியானதாகவும் நேர்மையானதாகவும் மாற வேண்டும். அதை தான் ஆன்ம விழிப்புணர்வுன்னு சொல்றேன். நீங்க உங்க வாழ்க்கையில வேற ஒன்னும் பெருசா சாதிக்க வேண்டியது இல்லைங்க. உங்க உடல், மனம், உயிர், வாழ்க்கை இவைகளை பற்றி வைத்திருக்கின்ற கருத்திலே தெளிவு வந்தால் மட்டும் போதும். தானாவே இந்த பிரபஞ்சத்தின் இயக்கம் தர்மத்தோடு இணைந்து உடலும் மனமும் உயிர்மையும் உச்சத்தில் இருக்கின்ற இனிமையான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருவீங்க.